உறவுகளே, புதிய வீடு, பழைய வீடு, காலி மனைகள் வாங்க உங்களை அன்போடு அழைக்கிறது AM house sales Trichy. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பெல்லையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் வீடு நிறைய வீடு பார்க்குறதுக்கும் வாங்குறதுக்கும் உங்களுக்கு உதவியாக இருக்கும். உங்களுக்கு பாருங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் இதை வாங்குவாங்க. இப்போ நம்ம பார்க்குறீங்கன்னா துவாக்குடி, திருச்சி தஞ்சாவூர் ரோடு, துவாக்குடி. தஞ்சாவூர் மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக 1 கிலோமீட்டர் தூரம் தான் இந்த வீடு. வடக்கு பார்த்த வீடு இது. 2400 சதுரடி இடம். நல்லா ஸ்கொயராக இருக்கும். சென்டரில் கட்டிருக்காங்க அந்த வீடு. 2 3 4 சைட்லேயும் கேப் போட்டிருக்காங்க. இது ஒரு திண்ணை மாதிரி வந்து அமர்ந்து உட்கார மாதிரி திண்ணை போட்டிருக்காங்க. கீழே வீடு கட்டி 9 வருஷம் ஆகுது. மாடியில் வீடு கட்டி 3 வருஷம் தான் ஆகுது. அவங்க வந்து இப்போ கட்டினாங்க, அப்படி மேலே பூசாமல் இருக்குது. சூப்பரான வீடு. கீழே 2 பெட்ரூமு போட்டிருக்காங்க. ஒரு ஹாலு, நல்ல பெரிய ஹாலு. கிச்சனில் வந்து என்ன செஞ்சுருக்காங்கன்னா சீட்டு மாதிரி போட்டிருக்காங்க. ஏன்னா சில இடத்துல என்ன செய்வாங்க, நல்லா இடம் பெருசாக இருக்கிறனால சமைக்கிறதெல்லாம் இந்த கொல்லை இப்போ சைடில் தான் வந்து அமைச்சிக்குவாங்க. அதனால் அவங்க வந்து ஒரு சீட்டு மாதிரி அமைச்சிருக்காங்க. நல்லா தென்னை மரம் 4-5 மரம் தென்னை மரம் இருக்குது, போரு இருக்குது, காவேரி வாட்டர் இருக்குது. மாஸ்டர் பெட்ரூமு தான், 2 பெட்ரூம் இருக்குது. இது கிச்சன். கிச்சனுக்கு மட்டும் நினச்சிருக்காங்கன்னா சீட்டு போட்டிருக்காங்க. இது வேணால் சீட்டை வேணால் எடுத்துனா ஒட்டிக்கலாம். நல்லா சூப்பராக அமைச்சிருக்காங்க. பேக் சைடில் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து அமர்ந்து சமைக்கிற மாதிரி, இல்லை பாத்ரூம்லாம் வெளியும் வச்சுருக்காங்க, உள்ளேயும் வச்சுருக்காங்க, வெளியும் வச்சுருக்காங்க. சுற்றி நாலா பக்கம் காம்பவுண்டு சுவர். 40க்கு 60, 2400 சதுரடி. நாலா பக்கம் காம்பவுண்டு சுவரில் போட்டு வச்சுருக்காங்க. சூப்பரான வீடு. இந்த வீடோட விலையை பார்த்தீங்கன்னா 42 லட்சம் சொல்கிறாங்க. எல்லா மரமும் இதில் இந்த வீட்டில் அமைச்சிருக்காங்க. சரிங்களா? நல்லா ஸ்கொயராக இருக்குது. கார் பார்க்கிங் இருக்குது இந்த வீட்டில். போர் இருக்குது. இது வந்து மாடி. மாடி வந்து கொஞ்சம் பூசாமல் வச்சுருக்காங்க. இந்த பூசுற வேலைலாம் நடந்தால் சூப்பராக இருக்கும். வீடை பொழுதுபோக்காக பார்க்கக்கூடிய மக்கள் தொடர்பு கொள்ள வேண்டாம். தயவுசெய்து வீடு வாங்கக்கூடிய மக்கள் மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். வாங்க, வீடை பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும். இந்த ரேட்டுக்கு வாங்க முடியாது.